டேய், எதுக்குடா கல்யாணம் வேணாம் வேணான்னு இருக்க? அம்மா தான் உனக்கு பொண்ணு பாக்குதுலடா, என்னடா உனக்கு பிரச்சனை?
இல்லை, ஏற்கனவே நம்ம கையகலம் வீட்டுல இருக்கோம். மூணு பேருக்கே பத்த மாட்டது, இடைஞ்சலா இருக்கு. இதுல இன்னொருத்தைய கொண்டு வந்து என்னடா செய்யறது? ஏண்டா அம்மா தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்குன்னா உனக்கு மாடா புரியல?
அம்மா புரியாம பேசுறடா, நீதான் புரியாம பேசுற. கடைசி வரைக்கும் நம்ம குடும்பத்துக்காக நீயே தனியா இருந்தலான்னு முடிவு பண்ணிட்டியா? நானும் அதான்டா முடிவு பண்ணிருக்கேன், ஹாஸ்டல்ல தங்கலான்னு. என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் ஹாஸ்டல்ல இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து தங்கிடலான்னு முடிவு பண்ணிருக்கேன்டா.
இல்லை, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? உன்னை அப்படி தனியா விட்டுட்டு நான் இங்க சந்தோஷமா இருந்துருவேன், அம்மாவும் நிம்மதியா இருந்துருமா?
டேய், இனிமேல எனக்கு என்னடா இருக்கு? நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்டா.
என் சந்தோஷமே நீதான்டா.
நீ எங்கேயும் போக கூடாதுடா. நம்ம எல்லாம் ஒன்னா தாண்டா இருக்கணும். நீ என் கூட தாண்டா இருக்கணும்.
ஏயா, இந்த காலத்துல இப்படி ஒரு அண்ணன் தம்பியாயா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
டேய், நான் எங்கேயும் போலடா, மன்னிச்சுக்கடா. நீ அழாதடா.